Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. அனைவருக்கும் இனிய வணக்கங்கள் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நீங்க நலமா இருப்பீங்க நம்புறேன். உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நாங்க நலமாவே இருக்கோம். இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்ட காத்து வீசுது, என்னென்ன நாம் செஞ்சா என்ன நல்லது நடக்கும், என்னென்ன செய்யக்கூடாது, எதை எதை தவிர்க்கணும், எல்லாத்தையும் இந்த வீடியோல நம்ம அனலைஸ் பண்ணலாம். மறக்காம நமது சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான நமது ராசி பலன்களை பார்ப்பதற்கு முன்னால் மனதளவில் கூட யாருக்குமே துன்பம் நினைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களும் வாழ்வில் சிறந்த புகழ் பெற்று இறைவனுடைய பரிபூர்ண அருள் பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்த இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொண்டு பிறந்த நாள் கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இனிமையான உளம் கனிந்த வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் திருமண நாள் கொண்டாடும் உள்ளங்களுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினத்திற்கான வீடியோவுக்கு போலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூலை மாதம் பதினைந்தாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆனி மாதம் முப்பதாம் நாள். இன்றைய தினம் ஒரு திருவோண விரத தினங்க. இன்றைய தினம் திருவோண விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவது உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல பலன்களை தருவதாக அமையுங்க. நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படின்னா ஏழாம் இடத்துல ஏழு கூடிய செவ்வாய் வலுவாக ஆட்சி பலம் பெற்றுள்ள சிறப்பான அமைப்பு இருக்குங்க. இது தவிர நாலாம் இடத்தில் நாலு கூடிய சனி பகவானுடன் பத்து கூடிய சந்திர பகவானும் சேர்ந்துள்ளது. இதுவும் ஒரு மிகச்சிறப்பான யோகமாக கருதப்படுதுங்க. இது தவிர இரண்டாம் இடம் மற்றும் பத்தாம் இடம் பன்னிரெண்டாம் இடத்தை குரு வந்து பார்க்குது. இந்த மாதிரியான சிறப்பான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு வெற்றிகரமான நாளாக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் இடமாற்றம் அல்லது உத்தியோகத்தை மாத்துறது குறித்த சிந்தனைகள் இன்றைக்கு உங்களுக்கு அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கலாங்க. மகிழ்ச்சியா இன்னைக்கு இருப்பீங்க. எல்லா விதமான நல்ல நன்மைகளும் உங்களுக்கு நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமைப்பெறும். இன்றைய தினம் வருமா வராதா அப்படின்னு நீங்க தயங்கிட்டு இருந்த ஏங்கிட்டு இருந்த சில பண வரவுகள் இன்றைய தினம் உங்களுக்கு கைக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் நீங்கள் பணிபுரிகிற இடத்துல கொஞ்சம் சீனியர்கள் ப்ரெஷர் போடுவாங்க. இதனால உங்களுக்கு கொஞ்சம் அதிருப்தி இருந்தாலும் இன்றைய தினம் வேலையுடைய கவனத்தை அதை பாதிக்காம நீங்க பாத்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. ப்ரெஷர்னால உங்களது வேலைகளில் கவனத்தை நீங்க இழந்து விட வேண்டாம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தந்தையிடமிருந்து அல்லது தந்தையின் உறவினர்களிடமிருந்து நல்ல ஒரு ஆலோசனைகள் நீங்கள் பெற முடியும். இன்றைய தினத்தை மிகச் சிறப்பாக கவனமாக திட்டமிடுங்கள். சிறப்பான நாளாக கண்டிப்பாக உங்களால் மாற்றிக்கொள்ள முடியுங்க. ஏன்னா உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். பொருளாதாரத்துல நல்ல வளர்ச்சிகள் காணக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. அலுவலக பணிகள் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு ப்ரொமோஷன் குறித்த நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு கண்டிப்பா இருக்கு. எனவே அதன் மூலமாக இன்றைய தினம் உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. மேலும் இன்றைய தினம் உங்களது இல்லத்துல வந்து ம மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய அளவிற்கு நல்ல ஒரு சம்பவங்கள், இனிமையான சம்பவங்கள் நடைபெறக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி பெருகும். நீங்க கொடுக்க வேண்டிய பணமெல்லாம் கொடுத்து முடிக்கக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு போதுமான பண வரவுகள் இருக்கும். நீங்கள் வர வேண்டிய பணத்தையும் சிறப்பாக வசூல் செய்து கொள்ள முடியும். எனவே கொஞ்சம் லிஸ்ட்டை போட்டு யார் யார் பணம் தரணுமோ எல்லாத்தையும் நீங்கள் இன்னைக்கு ஃபோன்லேயோ இல்லை நேர்லேயோ போய் ப்ரெஷர் பண்ணுங்க. கண்டிப்பாக நீங்கள் வர வேண்டிய பணத்தை வார கடன்களை கூட இன்னைக்கு வசூல் செஞ்சுக்கலாங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நம்பகமானவர்களுடன் பேசி நீங்கள் தேவையான உதவிகளை பெற்றுக்கொள்ள முடியும். எனவே அதனால் உங்களுக்கு நல்ல நன்மைகள் இருக்கு. நீண்ட காலமாக தீராமல் இருக்கக்கூடிய சில தகராறுகளை இன்றைய தினம் நீங்கள் தீர்த்து விடலாம். அதற்கு யோகம் இப்பொழுது சிறப்பாக இருக்குது. எனவே ஏதாவது ரொம்ப நாளாக சண்டை சச்சரவுகள் இருந்து வந்திருந்தால் அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு பஞ்சாயத்துகள் எனக்கு இன்னைக்கு நல்ல ஒரு தீர்வுகள் கிடைக்கும். அதை முயற்சி பண்ணி பாருங்க. நாளைக்கு நீங்க அதை முயற்சி பண்ணி வேண்டாம், இன்னைக்கு அதை முயற்சி பண்றது நல்லதுங்க. இன்றைய தினத்தில் உங்கள் அலுவலகத்தில் வந்து ப்ரமோஷன், பதவி உயர்வுகள் ஆகியவை கண்டிப்பாக கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு உங்களுடைய உயரதிகாரிகள் உங்களை பாராட்டி உங்களை மகிழ்விக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்கு. உங்களது வேலைகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது ப்ரெஷர்னால உங்களது வேலைகளை மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமா இருங்க. அதனால இன்னைக்கு நல்ல ஒரு பாராட்டுகளை கண்டிப்பாக உங்களால் பெற முடியும். இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் பல சிக்கல்களை உங்களோட ஷேர் பண்ணிக்குவாங்க. அதனால நீங்க இன்னைக்கு டென்ஷன் ஆக வேண்டாம். நீங்கள் ஓய்வு நேரத்துல மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களை செய்து இன்றைய தினம் ரிலாக்ஸ் பண்ண முயற்சி செய்யுங்கள். இன்றைய தினம் உங்களது திருமண வாழ்வில் நீங்கள் தனிமையாக இருக்கவே விரும்புவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல சிந்தனைகள், ஆஹ் மனமகிழ்ச்சிகள் கண்டிப்பாக பெருக வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு அனைத்து விதமான நல்ல நன்மைகள் நடைபெறும், மகிழ்ச்சியா இருப்பீங்க. இந்த தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்க பயன்படுத்த வேண்டிய அல்லது அணிய வேண்டிய இன்றைய தினத்துக்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். நமது Thulam Today rasi palan சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமா புதிய வீடியோக்களை நீங்க தினசரி நோட்டிஃபிகேஷன் மூலமா பெற முடியும். எங்களது வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கும் எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் அமைகிறதுக்கும் அது உதவிகரமாக இருக்கும். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் த்ரீ வந்து இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக இன்னைக்கு அமையுங்க.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பாக மாற்றணும்னா நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் இன்னைக்கு ரெட் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக இன்னைக்கு அமையுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களோ உங்களுக்கு தொழில் சம்பந்தமான முயற்சிகள் இன்னைக்கு நீங்கள் நிறைய செய்வீங்க. தொழில் முயற்சிகள் இன்றைய தினம் உங்களுக்கு அதிக ஆர்வத்துடன் செய்யக்கூடிய யோகம் இருக்குங்க. மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு தொழில் முயற்சிகள் காரணமாக நல்ல வெற்றிகளும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. மாணவர்களுக்கும் மிக இனிமையான ஒரு நாளாக அமையுங்க. உங்களுடைய ஞாபக சக்தியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து ஞாபக சக்தி அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு இன்னைக்கு சூப்பரான கிரக அமைப்பில் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு படிப்பு சார்ந்த ஆர்வங்கள் மற்றும் சிறந்த மதிப்பெண்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு உங்களது வீட்டை வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி உங்களது எண்ணங்களுக்கு தகுந்த மாதிரி மாற்றி அமைச்சு மன திருப்தி கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. பயணங்கள் நீங்கள் மேற்கொள்ளலாம். பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு. இந்த தினம் மன திருப்தி உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும்.
அதிலும் அந்த பயணங்கள் சுபகாரியம் தொடர்பான பயணங்களாக இருக்கும். எனவே சுபகாரிய முயற்சிகள் உங்களுக்கு கைகூடக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு ஏற்படுங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் காரியங்களில் வெற்றிகள் அதிகமாக கிடைக்கும். உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி வந்து சேரக்கூடிய ஒரு அற்புதமான தினம் அன்னைக்கு அமையப்பெறுவீங்க. பெரியோர்களின் ஆலோசனைகளை கேட்டு செயல்படுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் உங்களது வாழ்க்கையில் ஏற்பட வாய்ப்புகள் காத்திருக்கு. எனவே இன்றைய தினம் மூத்த குடிமக்களின் ஆலோசனைகளை கேட்டு செயல்படுங்கள். வெற்றிகள் கண்டிப்பாக இருக்குங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுடைய பொன்னான கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.